அடிபட்ட இடத்துல பேன் இருக்குதாமா?
என் தலையில ஒன்று ரெண்டு பேன் இருக்கும். ஆனால் அடிபட்ட இடத்துல பேன் இருக்க வாய்ப்பில்லை டாக்டர்.
உங்க தலையில இருக்கிற பேனை பத்தி கேட்கல, அடிபட்ட இடத்துல வலிக்குதான்னு கேட்டேன்.
அதே தம்பி கேட்டா என்ன லேசாக வலிக்குது.
அடிபட்ட காயம் ஆறுற வரைக்கும் கொஞ்ச நாள் வலிச்சுக்கிட்டு தான் இருக்கும். பயப்படும்படியா ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் அப்புறமா வந்து பார்க்கேன்.
இந்த வலியை வச்சுட்டு நான் எப்படி தம்பி எடுக்க முடியும்? இவ்வளோ ரெண்டு பேரும் பக்கத்தில் சும்மா தானே நிற்கல்வ, இவ்வளோ எடுக்க சொல்லுப்பா.
என்னதை எடுக்க சொல்லணும்?
அதான் தம்பி டெஸ்டோ ரெஸ்டோன்னு சொன்னால அதான் தான்.
டெஸ்டோ ரெஸ்டோன்னா நான் எப்போ சொன்னேன்? அடிபட்டதுனால ஊசி போட்டுக்கிறதுல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் சொன்னேன்.
டாக்டர் தம்பி அழகாக இங்கிலீஷ் பேசுகிற, ஆனால் அதை யாருக்கிட்ட பேசுறதுன்னு தான் உனக்கு தெரியல.
சரி, நான் அப்புறமா வந்து பார்க்கேன்.
ஏம்மா ரொம்ப வலிக்குதோ? பக்கத்தில் தானே உன் அன்னிக்கறி நிற்க, அவளை செம்பெடுத்து உன் மண்டையில் அடிக்க சொல்லு. அப்புறமா வலிக்குதா வலிக்கலன்னு உனக்கு தெரியும். ஏம்மா இப்படி பேசிய? அது என்ன வேணுக்குன்னா உங்களை அடிச்சாவ? தெரியாம தானமா செம்பு உங்க மேலே படிச்சு. வீட்டுக்கு போனதும் தெரிஞ்ச என்னையே செம்பு எடுத்து அடிக்க சொல்லு. என்ன சுந்தரி எப்படி இருக்க? ஏதோ இருக்கேண்டி. என்ன சுந்தரி இது, தலையில இவ்வளோ பெரிய கெட்டு போட்டிருக்கு? எங்க வேடி மண்டையை கொண்டு முட்டுன? நான் எங்கடி முட்டுனே? உனக்கு விஷயமே தெரியாதான்னா? சுந்தரி எதுலையும் போய் முட்டலை, அவ செம்பால அடி வாங்கியிருக்கா. என்னடி சொல்லுத? யாரடி சுந்தரிய செம்பால அடிச்சது? வேற யார் அடிச்சது? இதோ எதிர்த்தால நிக்கல அவ மருமவா, அவ தான் அடிச்சது. அடிக்கதான் அடிச்சிட்டு இப்படி நல்ல பிள்ளை மாதிரி வந்து நிற்கத பாரா. எல்லாம் நடிப்புடி, நல்லா நடிச்சு ஏமாத்துக்கா. நானா இருந்தா சுந்தரி மாதிரி இப்படி வந்து ஆஸ்பத்திரியில் படுக்க மாட்டேன். இதே நேரம் அடித்தவளோட கையை உடைச்சி அடுப்புக்குள்ளே வச்சிருப்பேன். இந்த பாருங்க, உங்க ரெண்டு பேத்துக்கும் அவ்வளோதான் மரியாதை. நடந்தது என்னன்னு தெரியாம இப்படி வாய்க்கு வந்தபடி பேசாதுங்க. இந்த பாருமா கவிதா, நீ கோவப்பட வேண்டியது எங்க மேல இல்லை, உன் பக்கத்துல நிற்கிற உன் மைனி மேலே. மண்டை உடஞ்சி ஆஸ்பத்திரியில் கிடக்குது, வேற எவ்வளோ இல்லை. உன்னை கஷ்டப்பட்டு பத்து மாதம் சுமந்து பெற்று வளர்த்த அம்மை அடிபட்டு கிடக்கிற உன் அம்மைக்கு சப்போர்ட் பண்ணாமல் அடித்தவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை. எங்கள் அம்மையே அண்ணி ஒன்றும் அடிக்கலை.
இது என்ன ஹாஸ்பிட்டலா இல்லை உங்க வீடா? ஆளுக்காளா இப்படி சத்தம் போட்டு கிடக்கிய? யாருமே இங்க நிக்கண்டா, எல்லாரும் வெளியே போங்க.
இப்பந்தான் பார்க்க வந்தோம், கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போகிறோமே.
பார்த்தது போதும், கிளம்புங்க.
சுந்தரி அப்புறமா பார்க்கலாம், வான்னு போவோம்.
நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க.
ஏம்மா நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம், வாங்க நீ வீட்டுக்கு போவோம். ஆ சரி கவிதா.
இவ்வளோ நேரம் பார்த்தது போதும், கொஞ்சம் முன்னால் பார்த்து போமா.
சரி போகிறேன் டாக்டர்.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எதுக்கு தான் இப்படி சண்டை போட்டுக்காவல தெரியல. இப்போ அடிபட்ட இடத்துல வலி எப்படி இருக்கு?
இந்த வலியை விட இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி இவையெல்லாம் சண்டை போட்டவள அதுதான் ரொம்ப வலியாக இருந்து. அவிகளெல்லாம் வெளியே போச்சோன்னதுக்கு ரொம்ப நன்றி டாக்டர்.
இருக்கட்டும் பரவாயில்லம்மா, கொஞ்ச நேரம் கண்ணை மூடி ஓய்வெடுங்க. இங்கேருந்து விரட்டியாச்சு, ஆனால் வெளியில் போய் சண்டை போட்டுக்காவல என்ன தெரியல. சரி, நம்ம அடுத்த பேஷண்ட்டை பார்க்க போவோம்.
ஏன் நீ இப்போ சோகமாக இருக்கிய? நெவர் கவிதா, நான் உங்கள் அம்மையே வேணுக்கிண்டே செம்பெடுத்து அடிக்கலை. இது எத்தனை வாட்டி என்ன சொல்ல போறிய? அம்மைக்கு தலையில் அடிபடும் போதெல்லாம் நான் அவிய கூட இல்லை. அப்படி இருந்தாலும் அங்கே என்ன நடந்திருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். என்ன கவிதா இந்த பக்கம்? ஏன் நான் இந்த பக்கம்லாம் வரக்கூடாதோ? என்னமோ எல்லா இடத்தையும் இவாளே பட்டா போட்டு வச்சது மாதிரி பேசுக்கா. நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே. உங்கள் அம்மா தலையில் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கதா கேள்விப்பட்டேன். அவியலை கூட இருந்தே பார்க்க வேண்டியவ நீ. அங்கேருந்து பார்க்காம இப்படி தெருவழியே தெரியுதேன்னு தான் கேட்டேன். எங்கள் அம்மையை பார்த்துக்க எனக்கு தெரியும், நீ உன் சோலையை பார்த்துட்டு போ. நல்ல வேலைக்கே காலம் இல்லை. கோவப்பட வேண்டியவட்ட கோவப்படாம என்கிட்ட கோவப்படுக்கா. உங்க அம்மையை அடிச்சவா உன் பக்கத்தில் தானே இருக்கா? அவளை முதல்ல போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ள வேண்டியதானே? அதை விட்டு விட்டு என் மேலே கோவப்படுத. எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிட நீ யாரு? இந்த பாரு கவிதா, வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் அது உங்கள் குடும்ப விஷயம். இப்போ வெளியில் வந்துட்டுல உங்கள் பிரச்சனை இல்லை, இது ஊர் பிரச்சனை. நீ போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாட்டாலும் வேற யாராவது போய் கம்ப்ளைண்ட் பண்ணி உங்கள் அண்ணி உள்ளதான் தள்ள போறாவ. இவ ஜெயிலுக்குள்ளே போய் நல்லா களி திங்க போறா. என்ன கோகிலா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. அவியில களி திங்க சொல்லதுக்கு நீ யாரு? உனக்கு இஷ்டம் இருந்தா நீ போய் தின்னு, நான் எதுக்கு போகணும்? வேண்ட கவிதை விடு, இவளெல்லாம் சும்மா விடக்கூடாத. நீ நல்லா இருந்த மாமியாரை வண்டியில கூட்டிட்டு போய் அடிபட வச்சவ நீ. முதல்ல ஒன்னதான் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளணும். என்னது இது, நல்லவளுக்கு காலை இல்லைன்னு பெரியவ சும்மாயா சொன்னவ? என்னது நீ நல்லவளா? போய் சொல்லதுக்கோ ஒரு அளவு இருக்க கோகிலா. உன்னை கேட்க ஆள் இல்லைன்னு நீ தப்புக்கு மேல தப்பா பண்ணிட்டு இருக்க. இந்த கவிதா, இப்படி என் மேல அபாண்டமா பழியெல்லாம் போடாத. நீ இன்னைக்கு ஊரெல்லாம் விசாரிச்சு பாரு, உன் அண்ணியோட லட்சணம் என்னன்னு உனக்கு அப்போ புரியும். நபர் கோகிலா, நீ இப்படியே பேசணும் வச்சுக்க, அப்புறமா என்கிட்ட வாசமா அடி வாங்கிட்டு போயிடுவ. நபர் கவிதா, நீ பேசுறது ரொம்ப தப்பு. எனக்கு என்ன வந்துச்சு? உங்க குடும்பம் கேடு கட்ட எனக்கு என்ன? நான் ஏன் சோழியை பார்த்துட்டு போறேன்? நீ போனா போ, அப்படி இல்லைன்னா இதே இடத்துல நிக்கணும் நின்று. வாங்க நீ நம்ம போவோம். நபரே, இதோட எங்க குடும்ப கதையை பேசுகிறத நிப்பாட்டிடு, அதுதான் உனக்கு நல்லது. எப்ப பார்த்தாலும் அடுத்த குடும்ப கதையை பத்தியே பேசுகிறது. என்னைக்கு தான் திருந்த போறால தெரியல.
திருந்த வேண்டியது நான் இல்லை கவிதா, நீ தான். எல்லா இடத்துலையும் நாத்தனார் அண்ணி மற்ற சண்டை போடுதாவ, ஆனா நீ மட்டும் அண்ணின்னு பாசமா உருகுத. இதே நல்லதுக்குல்ல, அதை முதல்ல மாத்து. என்ன கோகிலா ஒத்தியில பேசிட்டு இருக்க? உன் மாமியார்ட்டே ஃபோனில் பேசிட்டு இருக்க? நான் ஃபோனே கொண்டு வரல, வேற எப்படி மாமியார்ட்ட பேச முடியும்? அப்ப ஏன் நான் ஒரு இடத்துல ஒத்தையில பேசிட்டு இருந்தேன்? அந்த கதையை ஏன்க்கா கேட்குதிய? நான் உங்ககிட்ட சுந்தரியை சுந்தரிக்க மருமவ அடிச்சிட்டேன்னு சொன்னேன்ல. ஆமா சொன்னேன். இப்போ கொஞ்சம் முந்தி தான் சுந்தரியோட மொவா கவிதா வந்தா. அவகிட்ட அவ அம்மையை பத்தி விசாரிச்சேங்க்கா. அவ என்னன்னா என் மேல கோவப்பட்டுட்டு போறா. நீ என்ன தப்புடி பண்ணுன, அவ எதுக்கு உன் மேல கோவப்படணும்? நான் ஒரு தப்பும் பண்ணலக்கா. ஊரு கிளச்சவிய பழமொழி கேள்விப்பட்டிருக்கேலக்கா, அதுபடி அவ தேவையில்லாம என் மேல கோவப்பட்டு போறா. யாரு எக்கேடு கேட்ட என்ன கோகிலா, நீ உன் கதையை பார்க்க வேண்டியது தானே? ஆமாக்கா, நீங்க சொல்லுக்கு தான் சரிதான். இனிமே யார் விஷயத்திலும் தலையிடவே கூடாது. வரலக்கா, உங்களை நான் வண்டியில கூட்டிட்டு போறேன். வேண்டாம் கோகிலா, உனக்கு வேற நிறைய வேலை இருக்கும், நீ அதை பார்த்துட்டு போ. நான் நடந்தே போயிருந்தேன்.